Om Bakthi சேனலின் அன்பான வணக்கங்கள். தாந்திரீக கோரிக்கை தூபம். வாழ்வில் நமது கோரிக்கைகள் நிறைவேறி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நம்மை தேடி வரவும் கடவுள்களின் பூரண அருள் கிட்டிடவும் நாம் தினந்தோறும் போட வேண்டிய தாந்திரீக தூபம். ஏலக்காய், கிராம்பு, லவங்கப்பட்டை பொடி, வெண்கடுகு, நாய்க்கடுகு, நன்னாரி, தூய சந்தனம், வெண் குங்குலியம், வெள்ளைப்போளம், கிருஷ்ண துளசி இலைப்பொடி, அன்னாசி பூ, நயம் சாம்பிராணி. மேற்கண்ட பொருட்களை நன்றாக பொடித்து வைத்து கொள்ளவும். மேற்கண்ட பொருட்கள் கலந்த பொடியை சாம்பிராணி உடன் கலந்து தினம்தோறும் உங்களது வீடு, அலுவலகம் ஆகிய இடங்களில் தினமும் தூபம் போட்டால் நீங்கள் முன்னேற்ற பாதையில் செல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மேலும் உங்கள் இஷ்ட தேவதையிடம் உங்களது கோரிக்கையை பிரார்த்தனை ரூபத்தில் வைக்கும் பொழுது இந்த கோரிக்கை தூபத்தை தினமும் பிரயோகம் செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் கோரிக்கை மிக விரைவில் நிறைவேறும். இதில் மறைந்துள்ள அற்புதமான தாந்திரிக ரகசியத்தை நான் உங்களுக்கு வெளிப்படையாக கூற விரும்புகிறேன். அதாவது, நீங்கள் ஒரு காரியம் செய்து கொண்டு இருக்கும் பொழுது திடீர் என்று உங்கள் ஆசையின் சிந்தனையை உங்கள் மனம் உங்கள் நினைவுக்கு கொண்டு வந்தால், அதாவது ஒரு சூழல் மூலமாகவோ அல்லது கனவு மூலமாகவோ உடனே இந்த தூபத்தை பிரயோகம் செய்யுங்கள். நீங்கள் ஆச்சரியப்படும்படி உங்கள் மனதில் எழுந்த கோரிக்கை விரைவில் நிறைவேறும். குறிப்பாக வீட்டு வாசலில் போடவும். சில முக்கியமான ஹோம வழிபாடுகளில் இந்த பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றது என்பதை கவனத்தில் கொள்ளவும். வாழ்க வளமுடன். ஓம் சிவாய நம.